இனிய நண்பர்களுக்கெல்லாம் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெட்ஃபோர்ட் தடத்தில் இனிய நண்பர் திருமிகு சேவா அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி உரை நல்க கேட்டுக்கொண்டார். நான் கம்பனடிப்பொடி திரு சா. கணேசன் அவர்களுடைய அந்த சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பு, பிறகு அவர் இலக்கியவாதியாக மாறியது என்ற செய்திகளையெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். திருமிகு சா. கணேசன் அவர்கள் 1908 காரைக்குடியில் அவதரிக்கிறார். அவருடைய தந்தையார் பெயர் திருமிகு சாமிநாதன், தாயார் திருமிகு நாச்சம்மை. இவர்களுடைய திருமகனாக 6/6/1908 இங்கு காரைக்குடியில் அவதரிக்கிறாரு. 11 வயதில் திண்ணை பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். முதல்ல பண்டித வித்வான் சிதம்பர ஐயாட்ட 11 வயதில் பாரதி காரைக்குடி வர்றார். அப்போ ஒரு சிறுவனாக அவரை பார்க்கிறாரு. அவருடைய உணர்ச்சிகரமான அந்த உரைகளையெல்லாம் அருகிலிருந்து கேட்கிறார். 1920 சுப்பிரமணிய சிவா காரைக்குடியில் சுதந்திர போராட்டத்திற்காக வீர உரை நிகழ்த்துறாரு. அப்பவெல்லாம் ஒரு தொண்டர் படையாக இருந்து 12 வயதிலேயே அவருக்கு இந்த சுதந்திர தாகம் மனதிலே விதைக்கப்படுகிறது. அதற்கப்புறம் பர்மாவுக்கு செல்கிறார். இந்த அவருடைய வணிக மரபினுடைய வழக்கப்படி பர்மாவுக்கு செல்கிறார். அங்கேயும் இலக்கியத்தில் அங்கே இலக்கணம் கற்கிறார். பர்மாவில் பண்டிதர் சேதுப்பிள்ளை இவர்களிடமெல்லாம் இலக்கணம் கற்கிறார். இலக்கியத்தில் ஒரு ஆர்வமும் ஏற்படுகிறது. அங்கே தமிழ் அறிஞர்கள் வருகிற போது ஏ.கே. செட்டியார், உலகம் சுற்றியவர், காந்தி டாக்குமெண்ட்ரி எடுத்தவர், அதற்கு போல வே. சாமிநாத சர்மா இவர்களையெல்லாம் வைத்து அங்கு தமிழ் நிகழ்வுகளை எல்லாம் நடத்துகிறார். அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த கலை அவருக்கு அங்கு பிடிபடுகிறது. அதற்கப்புறம் 1919 திரும்பவும் இந்தியா வருகிறாரு. 19 21 காந்தியடிகளை சந்திக்கிறார். தன்னுடைய 27, 1927ல காந்தியடிகள் காரைக்குடி வந்தபோது காந்தியுடைய அந்த பெரும் ஆளுமையாலே ஈர்க்கப்படுகிறார். காங்கிரஸ் தொண்டனாகிறார். 1927ல காரைக்குடியில காங்கிரஸ் மாநாடு நடக்குது. செயலராக இருந்து அங்கு பணியாற்றுகிறார். அந்த சுதந்திர வேள்வியில தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். அவர் பன்முகத்தன்மை வாய்ந்தவர். கல்வெட்டு ஆராய்ச்சி, மொழிகள் ஆங்கிலம், வடமொழி எல்லா அவருக்கு பர்மிய மொழி, இதில் எல்லாம் அவருக்கு மிகுந்த ஆர்வமும் பயிற்சியும் உண்டு. கல்வெட்டுக்களை நூல்களாக எழுதுகிறாரு. பிள்ளையார்பட்டி அங்கு பாண்டியர் காலத்து குடவரை, அதை பற்றியெல்லாம் தகவல்களையெல்லாம் பதிவிடுகிறார். அவர் கவிஞரும் கூட. தொண்டத்தொகை, திருத்தொண்டத்தொகை சுந்தரர் பாடி அதிலிருந்து சேக்கிழார் பெரிய புராணம் பாடுகிறது மாதிரி தமிழ் தொண்டத்தொகை அப்படின்னு எழுதுறார். தமிழ் தொண்டர்களையெல்லாம் அவர்களுக்கெல்லாம் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரர் எழுதுகிறது மாதிரி பின்வருகிற தமிழ் அறிஞர்களுக்கும் நான் அடிமை பூண்டவன் அப்படின்னு எழுதுகிறார். கம்பனுடைய இலக்கியத்திலே மிக ஈடுபாடு கொள்கிறாரே. தன்னை கம்பன் அடிப்பொடி என்று தன்னுடைய பெயரை மக்களெல்லாம் அறியும்படி அடிப்பொடியாக அவரே தன்னை மாற்றிக்கொள்கிறார். இந்த சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபடுறார். 1941ல 1936ல இருந்தே விடுதலை போராட்டத்தில் மிக தீவிரமாக இருக்கார். காங்கிரஸ் பேரியக்கத்தில் சேர்ந்து இருக்கார். அப்ப 1941ல தனிநபர் சத்தியாகிரகம் வருகிறது. காரைக்குடியிலிருந்து டெல்லியை நோக்கி கால்நடையாக புறப்படுகிறார். 566 மைல்கள் அவர் கால்நடையாக நடந்த பின்னர் கைது செய்யப்படுகிறார். அலிபுரம் சிறையிலே 4 மாத சிறை தண்டனையை அனுபவிக்கிறார். சிறை தண்டனையிலிருந்து வெளியே வருகிற போது 1942ல வெள்ளையனே வெளியேறு, குவிட் இந்தியா மூமெண்ட் மிக ஒரு வலுவோடு இருக்கு. அப்ப கானாடுகாத்தான்ல சுப்பராயன், தீரர் எஸ் சத்தியமூர்த்தி, டாக்டர் பாசுப்பராயன்லாம் ஒரு கூட்டம், தடை செய்யப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இவங்க ஆர்கனைஸ் பண்றாங்க. அதுக்கு கம்பெனி அரசு, ஆங்கில அரசு மறுக்கு, அனுமதி தல்ல. அதுல தொண்டர்கள் எல்லாம் ஈடுபடுறாங்க, கிளர்ச்சி செய்கிறார்கள். அப்ப சுடுவதற்கு, அதாவது ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. துப்பாக்கி முனையில அவர்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். நெல்லியான்கிற தொண்டர் இறக்கிறார் துப்பாக்கி சூட்டுல. காந்தி இவருக்கு சா கணேசனை சுட வருகிற போது சட்டையை கிழித்து நெஞ்சை காட்டி சுடுங்கிறார். அவ்வளவு மன உரம், அவ்வளவு இந்த நாட்டு பற்று. அப்ப அதிலிருந்து சட்டை போடுவதை தவிர்க்கிறார். யார் அந்த சட்டை, அதை சட்டை செய்யாது. ஒரு சாதாரண வேட்டியும் மேல் துண்டுமாக அவர் இறுதி வரை வாழ்கிறார். அந்த 1942ல வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் மாறு வேடம் போட்டு பல இடங்களிலும் இந்த போராட்ட தீயை, இவர் தீயினா அந்த போராட்ட வெறியை, அந்த போராட்ட உணர்வை ஊட்டுகிறார்கள். இவர் மாறு வேடம் போட்டு பல இடங்களில் அவர் செயல்படுறார். அப்ப வெள்ளை அரசாங்கம் அந்த இவரை பிடிக்க முடியலைங்கிறதுக்காக கண்டதும் சுடுவதற்கு இவர் மேலே ஆணை பிறப்பிக்கிறார்கள். ச. கணேசன் அவருடைய பின்னாடி இருக்கிற கம்பனடிப்பொடி என்று கம்பன் கழகத்தை பற்றி தான் அனைவருக்கும் தெரியுமே ஒழிய அவருடைய சுதந்திர போராட்ட பகுதி அனைவரும் அறிய வேண்டியது உண்டு. அவருடைய வீட்டை இவர் மாறு வேடத்தில் எங்கேயோ இருக்கிறார். வீட்டை முற்றுகையிடுகிறார்கள். அந்த போலீஸு மலபார் போலீஸ், அவர்களுக்கு தமிழ்லாம் ஒன்றும் தெரியாது. அங்கு வயதான தாயும் இளம் குழந்தையோடு மனைவியும் வீட்டிலே இருக்கிறார்கள். அவர்கள் முற்றுகையிடப்படுகிறார்கள். எவ்வளவு இங்கு எவ்வளவு தியாகிகள், அவர்கள் குடும்பங்கள் பட்ட துயரங்கள் இன்று ஆரவார அரசியலிலே மங்கிவிட்டது, மறைக்கப்பட்டு விட்டது. அப்ப அவருடைய நூல்கள் 5000 நூல்கள் சேர்த்து வச்சிருக்காரு. அந்த நூல்கள் அவருக்கு இருக்கிற சொத்தை கூட காப்பாற்ற, நகை நட்டையெல்லாம் காப்பாற்ற நினைக்கலையா, நண்பர்கள் மூலமாக அந்த 5000 நூல்களை காப்பாற்ற அவர் முயற்சி செஞ்சிருக்கார். அதற்கப்புறம் அவர் ராஜாஜியுடைய அணுக்க தொண்டர். ராஜாஜி அவரை சரணடைய சொல்கிறார். அந்த வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் அவர் சென்னையில் அவரும் பல தொண்டர்களும் சரணடைகிறார்கள். அவருக்கு 18 மாதம் சிறை தண்டனை விதிக்கிறார்கள். அதே அலிபுரம் ஜெயில், அங்கு ஜெயிலில் 18 மாதங்கள். அங்கே மணிமேகலை ஜெயில சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக்கியது மாதிரி அங்கே கம்பராமாயணத்தை அங்கு ஜெயிலில் இவரோட சிறையில் இருந்தவர்களுக்கெல்லாம் அவர் கற்பிக்கிறார்.
அப்புறம் விடுதலை அடைகிறாரு. 1939 கம்பன் கழகத்தை இங்கே 1936, 1939 கம்பன் கழகத்தை தோற்றுவிக்கிறார். 37, 39. அப்ப இந்த கம்பன் கழக காரைக்குடியில கம்பராமாயணத்துக்கு எதிர்ப்பு நிகழ்கிற போது கம்பனுடைய அந்த கவி இன்பத்தில், இலக்கிய இன்பத்தில் வாழும் வழிகளெல்லாம் ஐயமுற குறைக்கும் அரும்புலவன் பாற்கடலில் அமுதம் பாலித்தான். பாற்கடல்ல முதல்ல அமுதம் வந்துச்சான். இவரு பாற்கடலில் கம்பன் என்ன பண்ணானா அமுதம் பாலித்தான் அப்படின்னு கவிமன் எழுதுறார். அந்த அமுதம் என்ன? வையத்துள் வாழும் வழிகளெல்லாம் ஐயமுற உரைக்கும் அரும்புலவன் கம்பன் சீர் நாக்கமிழப்படுவோம் நாம்னு கவிமணி எழுதுறார். கம்பனுக்கு இது தாய்க்கிழகமாக தொடர்ந்து அந்த அத்த நாளிலே அவன் கவிச்சக்கரவர்த்தி கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்து கவிச்சக்கரவர்த்தி ஆனான் என்று ஒரு தனிப்பாடலை வைத்து அவர் அந்த பங்குனி உத்திரம் அத்த நாள் வரல நாட்டரசங்கோட்டையிலே அவருடைய பள்ளிப்படை, கம்பனுடைய பள்ளிப்படை இருக்கு. அங்கே படை வீடு இருக்கு, திருக்கோயில் இருக்கு. அதுல கம்பனுக்கு நான்காவது நாளாகவும் முதல் 3 நாட்கள் காரைக்குடியிலும் விழா எடுக்கிறார். அதற்கப்புறம் கம்பன் கழகங்கள் நாடு முழுவதும், சென்னை இப்பொழுதுதான் முடிந்தது, கோவை, மதுரையிலே சாலமன் பாப்பையா அவர்கள், இதுபோல தேரெழுந்தூர், புதுக்கோட்டை, பாண்டிச்சேரி கம்பன் கழகம், உலகமெங்கும் பாரிஸ் கம்பன் கழகம், லண்டன் கம்பன் கழகம், இவற்றுக்கெல்லாம் தாய் வீடாக கம்பனுக்கு மணிமண்டபம் காண்கிறார் 1968. அவருக்கு மனதில தமிழ்தாய்க்கு கோயில் கட்ட வேண்டும் என்கிற பெரு அவா இருக்கிறது. 1975 கலைஞர் அடிக்கோடு நாட்டுகிறாரே. கணபதி ஸ்தபதியை வைத்து அந்த அருகோண கற்றளியை காரைக்குடியில உருவாக்குறார். இன்றைக்கு காரைக்குடியில கம்பன் மணிமண்டபம் தமிழ்த்தாய் கோயிலும் ஒரு அடையாளமாக, காரைக்குடியின் அடையாளமாக, அழகப்பருடைய நிறுவனங்கள் இருக்கிறது மாதிரி இங்கே கம்பன் மணிமண்டபம் தமிழ்த்தாய் கோயிலும் விளங்குகிறது. இதற்கெல்லாம் வித்திட்டவர் முதலிலே சுதந்திர போராட்ட வீரராக இருந்து பிறகு இலக்கியவாதியாக. இதே போலந்தான் அரவிந்தரும். அங்கு அரவிந்தர் தீவிரவாதத்தில் ஈடுபட்டவரே.
ஒரு குண்டு எரிதலில் அங்கு வெடிகுண்டு வழக்கில் சம்பந்தப்பட்டவர். அவர் இங்கே பாண்டிச்சேரிக்கு வந்து ஆன்மீகவாதியாக மலர்கிறார். அதுபோல இவர் தீவிரமான அந்த ஒரு தேசபக்தி இதில் ஈடுபட்டு 1947க்கு அப்புறம் அதனுடைய சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு இவருடைய அந்த ஒரு அது வெற்றி அடைஞ்சாச்சு. எதற்காக போராடினார்களோ இந்த தியாகிகளெல்லாம் அதில் வெற்றி அடைஞ்சிட்டாரு. அதற்கப்புறம் இலக்கியவாதியாக மலர்ந்து கம்பனுடைய புகழை பாடி கன்னி தமிழ் வளர்த்தார். அந்த மாதிரி மிகச்சிறந்த ஒரு ஆளுமை சா. கணேசன் அவர்கள். அவர்களுடைய தொடர்ச்சியாக கம்பன் அடிசூடி விளங்குகிறாரு. இங்கு பேசியவர்கள் முதலிலே கம்பன் கழகத்தில் பேசினவர்கள்லாம் ஆசிரா, முமு இஸ்மாயில், மிகப்பெரிய ஆளுமைகள், ஜீவா, அப்படியெல்லாம். அதற்கப்புறம் ராதாகிருஷ்ணன் அவர்களை போன்றவர்கள், கக்கு கோதண்டராம கவுண்டர் அவர்களை போன்றவர்கள். அதற்கு பின்னாரே சத்தியசீலன், அறிவொளி, ஆவா ராஜகோபாலன் பலர். அதற்கப்புறம் இப்பொழுது இங்கே இருக்கிற சுதா சேஷய்யன், பர்வீன் சுல்தானா, ராமலிங்கம், ராமசுப்பிரமணியம் இவர்களெல்லாம் இந்த கம்பன் மேடையிலே உருவானவர்கள். இந்த போல ஒரு 50 ஆண்டுகள் அந்த 37லிருந்து இந்த தமிழ் இலக்கியமும் அப்புறம் அந்த சுதந்திர வெறியும், வெறி இல்லை வேட்கை, அந்த வேட்கையும் உடையவர்கள் சா. கணேசன் அவர்கள். அவர்களுடைய புகழை பாடுவதற்கு, உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு இந்த சந்தர்ப்பம் இந்த சுதந்திர நாளில் ஏற்பட்டது. அதற்காக நான் மிக மகிழ்கிறேன். கம்பன் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்ப்போம் என்கிற சொல்லுகிறபடி சா. கணேசன் அவர்களுடைய புகழை பாடி அந்த மக்களிடமிருந்த சுதந்திர வேட்கையும் இலக்கிய தாகத்தையும் போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.